வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி 9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. கடகராசி கன்னி லக்னம். இந்த கடகராசி கன்னி லக்னக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கால நேர சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி இவங்களுக்கு பலன்களும் மாறுபடும். அதாவது எப்படி ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் தகுந்த மாதிரி மனிதர்களுடைய நிலைகளும் மாறிக்கிட்டு இருக்கும். அதாவது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி மனிதர்கள் வேறு மாதிரி இருந்தாங்க. அதற்கும் முன்னாடி ஒரு 30 வருஷம் அந்த மனிதர்கள் வேறு மாதிரி இருப்பாங்க. அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், கலாச்சாரங்கள், இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் மனிதர்களுடைய நிலை அப்படிங்கிறது மாறப்படுது. அந்த மாதிரி தான் இந்த கடகராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்கள பொதுவான பலன்களை பார்த்தீங்கன்னா அந்த கால நேர சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறுபடும்.
அதற்கு முக்கிய காரணம் இவங்க ஹார்ட் ஒர்க்கை காட்டிலும் ஸ்மார்ட் ஒர்க்குக்கு தான் அதிக ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. இயற்கையாகவே அதீதமான புத்தி சாதுரியம் மற்றும் சிந்தனை ஆற்றல் உடையவங்க. தொலைநோக்கு சிந்தனையோடு தான் இவங்களுடைய எல்லா சமாச்சாரங்களுமே அமையும். அதாவது அதை அவங்களுக்கே தெரிஞ்சோ அல்லது தெரியாமலோ அதை செயல்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. அதாவது அவங்க வந்து இதெல்லாம் வந்து நான் என்னுடைய ஃப்யூச்சருக்கு தான் செய்கிறேன் அப்படின்னு பிளான் போட்டெல்லாம் செய்கிறது கிடையாது. பட் இயற்கையாகவே அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் ஃப்யூச்சருக்கு தகுந்த மாதிரி தான் மாறும். ஸோ இயற்கையாகவே நல்ல இன்ஸ்டிங்க்ட் பவர் இருக்கக்கூடியவங்க. அந்த வகையில் இந்த காலகட்டத்திற்கு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த கடகராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களை சாமர்த்தியசாலிகள் மற்றும் அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். பட் இது ரெண்டுமே பாசிட்டிவாகவும் வேலை செய்யும், நெகட்டிவாகவும் வேலை செய்யும். அதையும் புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த சாமர்த்தியத்தையும் சரி அதிர்ஷ்டத்தையும் சரி நல்ல விஷயங்களுக்காகவும் பயன்படுத்த முடியும், கெட்ட விஷயங்களுக்காகவும் பயன்படுத்த முடியும். அந்த மாதிரி தான் இவங்க தனிப்பட்ட முறையில் அந்த திறமைகளை எதற்கு பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது மாறுபடும். அதாவது யோக தத்துவத்தின்படி தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் பின்பு தர்மமே வெல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது யோக வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு தெரியும். எல்லா காலத்துலேயுமே தர்மம் தான் ஜெயிக்குது. பட் இங்கே தர்மம் என்ன அப்படிங்கிறத அவங்க அவங்களுடைய அனுபவங்களுக்கு தகுந்த மாதிரி முடிவு பண்ணிக்கிறாங்க. அதில் தான் இந்த மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் கொஞ்சம் சிக்கலாக இருக்குது. பட் நேச்சராக எப்போவுமே நல்லது தான் ஜெயிக்குது. ஏன் இதை இங்கே சொல்கிறேன்னா, அதிர்ஷ்டம் மற்றும் சாமர்த்தியம் இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு கூரான ஆயுதம் மாதிரி. அந்த ஆயுதத்தை நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். ஸோ அந்த பயன்பாட்டுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த ஆயுதத்தினுடைய வேல்யூவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த கடகராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க இவங்களுடைய யுக்தியை எதற்காக எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இவங்களுடைய வாழ்க்கை நிலை மாறும் அப்படிங்கிறத சொல்ல வரேன். பொதுவாகவே இவங்க கணக்கு போட்டு கச்சிதமாக செயல்படக்கூடியவங்க. குறிப்பாக லாப நோக்கம் இல்லாமல் எந்த ஒரு காரியத்திலுமே இவங்க ஈடுபட மாட்டாங்க. அதே போல் எந்த ஒரு காரியத்துக்கும் அதிகமாக ஸ்ட்ரெயின் பண்ணிக்கவும் மாட்டாங்க. ஏன்னா இவங்க உடல் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே மாட்டாங்க. மதி நுட்பத்துக்கு தான் இவங்களுடைய எல்லா எனர்ஜியுமே செலவாகும். பெரும்பாலும் இந்த கடகராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களாம் பார்த்தீங்கன்னா சும்மா இருக்கிற மாதிரியே தெரியும். ஆனால் எதையாவது ஒன்று சொல்லி ஏதாவது ஒரு வகையில் பொருள் ஈட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஒன்றும் சுயமாகவே பொருள் வரவை ஈட்டி கொண்டு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா பூர்வீக வகையில் இல்லை வேறு ஏதாவது ஒரு வகையில், அதாவது அந்த விஷயம் காரியத்தோட பேஸ்மெண்ட் வேறு யாராவது இருப்பாங்க. பட் அதனுடைய பலன் இவங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அப்படி இந்த கடகராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அந்த அனுபவிக்கக்கூடிய கொடுப்பினை அப்படிங்கிறது கிடைக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்பவுமே கண்ணும் கருத்துமாக செயல்படக்கூடியவங்க. 10 ரூபா செலவு பண்ணாலும் அதை காரியத்தோடு தான் செலவு பண்ணுவாங்க. அதனுடைய உள்ள அர்த்தம் என்ன அப்படிங்கிறது நமக்கு புரியாது, அவங்களுக்கு தான் தெரியும். இப்போவோ நடக்கக்கூடிய சில விஷயங்கள் காரியங்களுக்காக இப்போவே அவங்களுடைய கட்டமைப்பை தொடங்கிடுவாங்க.
உள்ளுணர்வை அதிகம் நம்பக்கூடியவங்க. எதிர்கால சிந்தனைகள் அதனாலே இவங்களுக்கு அதிகமாக வேலை செய்யும். ஒரு 5 வருஷம் கழிச்சு நிலைகள் எல்லாமே இப்படி தான் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இப்போ இருந்து எல்லாத்தையும் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதை சரி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பட் மேலோட்டமாக பார்த்தா அதெல்லாம் தெரியாது. இதுக்காக தான் செஞ்சாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கே தெரியாது. அதை யதார்த்தமாக செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. பட் அது அவங்களுடைய லைஃப்பில் அது ஒர்க் அவுட் ஆகும். அதே போல் இந்த கடகராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க ஏமாற்றங்களுக்கு ஆளாக்கப்படக்கூடியவங்க. குறிப்பாக பொருளாதார ரீதியாக இந்த காசு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக இது நடக்கும். சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் இருந்தது அப்படின்னா இதை சமாளிக்கலாம், திரும்பவும் அதை எப்படி சரி பண்ணிடுவாங்க. பட் அதுவே அசுப கிரகங்களுடைய சேர்க்கை ஏற்பட்டது அப்படின்னா பொருளாதார ரீதியாக இவங்க ஒரு அதீதமான பேர் புகழை அடையக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் அதன் காரணமாகவே பல சிக்கல்களுக்கும் இன்னல்களுக்கும் ஆளாக்கப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது காசு பணங்கள் இவங்ககிட்ட சேராமல் இல்லை, பட் சேர்றதுனாலே இவங்களுக்கு பிற்காலத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்படும், அது பெரிய லெவலில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால இவங்கெல்லாம் ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டியது இந்த பொருளாதாரம், காசு பண விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல தான். அதாவது அது வந்து ஓகே தான், பட் இருந்தாலும் எப்போவுமே கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. அதே போல் மற்றவர்களை ரொம்ப ஈஸியாக கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க. எல்லாத்துக்கிட்டையுமே சோஷியலாக இருப்பாங்க, நல்ல ஃப்ரெண்ட்லி நேச்சரோடு இருப்பாங்க. பட் கூட்டத்தை அதிகம் சேர்த்துக்க மாட்டாங்க. அதாவது தேவைக்கு ஏற்ப தான், வேலைக்கு தகுந்த மாதிரி தான் கூட்டத்தோடு சேருவாங்களே இல்லாமல் தனிப்பட்ட முறையில் ஒரு அளவான ஆட்களோடு பழகக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. தொழில் வேலை உத்தியோக ரீதியான விஷயங்கள் பெரும்பாலும் இவங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். இயற்கையாகவே இவங்களுக்கு தொழில்நுட்பத்திறன் அப்படிங்கிறது இருக்கும். என்ன மாதிரியான தொழில் வேலை உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, அதனுடைய ரகசியங்களை புரிந்து கொண்டு செயல்படக்கூடியவங்க. ஸோ அந்த நுட்பத்திறன் அப்படிங்கிறது இவங்ககிட்ட இயற்கையாகவே வேலை செய்யும். அதே போல் இவங்க வாழ்க்கையின் ஆரம்ப காலகட்டத்தில் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக கொஞ்சம் சிரமப்படக்கூடியவங்க. பட் போக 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 அதில் அப்டேட் ஆகிட்டே இருப்பாங்க. இவங்களுக்குன்னு ஒரு யூனிக்னஸை உருவாக்கிடுவாங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இது ஒரு கலவையான நிலைகள் தான் இருக்கும். ஆனால் தன்னுடைய விருப்பப்படி தான் குடும்பத்துக்குள்ளே எல்லா விஷயங்கள் காரியங்களையும் கொண்டுட்டு போவாங்க. இவங்களுடைய கண்ட்ரோலில் தான் எல்லா விஷயங்கள் காரியங்களும் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. பட் ஃப்ளெக்சிபிளான நபர்கள் தான், அடமெண்டெல்லாம் கிடையாது. இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுல ரொம்பவுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. ஸோ இயல்பான குடும்பத்தின் மேலே பற்று பாசம் அப்படிங்கிறது இருக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவங்க. குடும்ப உறவுகள் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் டைப் இருக்கும் எல்லாருக்கிட்டேயுமே. சங்கடங்களோ மனஸ்தாபங்களோ ஏற்பட்டாலும் கூட அதை சமாளிப்பாங்க, கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ நார்மலாகவே இவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். பட் இருந்தாலும் கலவையான நிலைகள் அது சமாளிக்கக்கூடிய நிலையிலே இருந்துட்டு வரும்.
பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கும். பெற்றோர்கள் வகையில் ஆதரவுகளும் அரவணைப்புகளும் பெற்றவங்களாகவே இருப்பாங்க. அதாவது அந்தந்த வயதிற்கு ஏற்ப பெற்றோர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள் காரியங்கள் சரிவர கிடைக்க பெற்றவங்களாக இருப்பாங்க. அவங்கவுங்க கடமைகளில் கரெக்டாக இருப்பாங்க. ஸோ நார்மலாகவே பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு நல்ல அபிப்பிராயம் கொண்டவங்களாகத்தான் இருப்பாங்க. ஏன்னா அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படிங்கிற மாதிரி வந்து போய்கிட்டு தான் இருக்கும். பட் அது பெருசாக தொந்தரவுகளாக இருக்காது. அடுத்ததாக உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது இவங்களுக்கு ஒரு கலவையான நிலைகளில் வேலை செய்யும். நார்மலாகவே இந்த கடகராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களை உடன்பிறப்புகளுடைய பிரியர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒன்று, இவங்க இவங்க கூட பிறந்தவங்க மேலே அலாதியான பற்று பாசம் வச்சுருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இவங்க கூட பிறந்தவங்க இவங்க மேலே கண்மூடித்தனமாக பற்று பாசம் வச்சுருப்பாங்க, மதிப்பு மரியாதை வச்சுருப்பாங்க. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய தன்மை பெற்றவங்களாக இருப்பாங்க. உடன்பிறப்புகள் இவங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்பவுமே சப்போர்ட்ஃபுல்லான நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இவங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத நல்ல விஷயங்களுக்கும் இவங்களுடைய உடன்பிறப்புகள் ஏதாவது ஒரு வகையில் காரணமாக இருப்பாங்க. அதே போல் இவங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய மறக்க முடியாத சங்கடங்களுக்கும் இவங்களுடைய உடன்பிறப்புகள் ஏதாவது ஒரு வகையில் காரணமாக இருப்பாங்க. இந்த ரெண்டு விஷயங்களும் இவங்களுடைய வாழ்க்கையில் தவிர்க்கவே முடியாது. அடுத்ததாக திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள் அப்படின்னு பார்க்கும்போது பெரும்பாலும் இவங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். பெரும்பாலும் இந்த கடகராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு காதல் திருமணங்கள் கைகூடும். அதாவது இவங்க நேசிக்கிறாங்களோ இல்லையோ, இவங்களுடைய வாழ்க்கை துணை இவங்களை அதிகம் நேசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நார்மலாகவே இவங்களுக்கு இந்த காதல் சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்கள்லாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க அல்ல. பட் இவங்க கிட்ட யாராவது அந்த விஷயங்களை காட்டுனாங்க அப்படின்னா அதற்கு தகுந்த மரியாதையை கொடுக்கக்கூடியவங்க. ஸோ அப்படி இவங்களுக்கு பெரும்பாலும் இந்த காதல் திருமணங்கள் அப்படிங்கிறது கைகூடும். இல்லைன்னா திருமணத்திற்கு பிறகு இவங்களுடைய வாழ்க்கை துணை இவங்களை அதிகம் நேசிக்கக்கூடியவங்களாக மாறுவாங்க. ஸோ அதுக்குண்டான ரெஸ்பான்சிபிலிட்டி இவங்ககிட்ட இருக்கும். ஸோ நார்மலாகவே இவங்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சாதகமாக இருக்கும். சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த அமைப்புகள் எப்பவுமே நார்மலாக வேலை செய்யும். பட் அதுவே அசுப கிரகங்களுடைய தொடர்புகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா இவங்களுக்கு கொஞ்சம் லேட் marriage அப்படிங்கிறது ஏற்படலாம். அதே போல் இந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் தொந்தரவுகள் அப்படிங்கிறதும் ஏற்படும். சில அவப்பெயர்களுக்கோ இல்லைன்னா அதிகமான மன வருத்தங்களுக்கோ ஆளாக்கப்படுவாங்க. மற்றபடி பொதுவான வகையில் இவங்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது எப்போவுமே சாதகமாக தான் இருக்கும். அடுத்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். நார்மலாகவே இவங்க குழந்தைகளுடைய புற வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல அதிக இன்ட்ரெஸ்ட் கொண்டவங்களாக இருப்பாங்க. தன்னுடைய குழந்தைகள் சொசைட்டியில் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற சிந்தனைகளை அதிகம் கொண்டவங்களாக இருப்பாங்க. தன்னுடைய மகன் அல்லது மகள் மற்றவங்க மத்தியில் இப்படி தான் இருக்கணும், இந்தந்த மாதிரியான பேர் புகழோட செல்வாக்கோடு இருக்கணும் அப்படின்னு அவங்க வெளி உலகத்தில் எப்படி ரெப்ரசன்ட் ஆகணும் அப்படிங்கிறத பற்றி அதிகமாக யோசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே போல் குழந்தைகளுடைய எதிர்காலம் மற்றும் திருமண வாழ்க்கை மேலே அதிக அக்கறை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. ஏன்னா நார்மலாகவே இவங்களுக்கு குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இதில் தான் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். மற்ற விஷயங்கள் எல்லாமே வழக்கமான நிலைகளை நார்மலாக போயிட்டுருக்கும். நார்மலாகவே இவங்களுடைய குழந்தைகள் ரொம்பவுமே சுறுசுறுப்பு மிக்கவங்க, கோபக்காரங்க, கொஞ்சம் அடமெண்டலும் கூட. எப்போ சீருவாங்க எப்போ சினுங்குவாங்க அப்படிங்கிறதே தெரிஞ்சுக்க முடியாது. பட் நல்ல செயல்திறனுடையவங்க. அடுத்ததாக நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள், இது எப்போவுமே ஒரு கலவையான நிலைகளை இவங்களுக்கு வேலை செய்யும். ஏன்னா நார்மலாகவே இவங்க வந்து எல்லார்கிட்டையுமே சோஷியலாக பழகக்கூடியவங்க. பட் ஒரு டிஸ்டன்ஸோடு தான் அதை எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ரொம்ப க்ளோஸாகவும் அட்டாச்மெண்ட் ஆயிட மாட்டாங்க. பட் அதுக்காக யாருமே பழகாமல் இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நண்பர்களாகட்டும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்களாகட்டும் எப்போவுமே ஒரு லெவலை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த லெவல்லேருந்து இவங்க கூடவும் மாட்டாங்க குறையவும் மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். கால நேரத்துக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் நல்ல விதத்துலையும் கெட்ட விதத்துலையும் அப்பப்போ உறவுகளுக்குள்ளே வந்துட்டு போகலாமே தவிர இவங்களை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக நண்பர்களாகட்டும் உறவினர் சார்ந்த விஷயங்களாகட்டும் அந்த லெவலை மெயின்டைன் பண்ணக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. அடுத்ததாக சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு பெரும்பாலும் சாதகமாகவே இருக்கும். பெரும்பாலும் இந்த கடகராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க ஆரம்பத்திலே சொன்ன அந்த பொருளாதார ரீதியான விஷயங்கள், சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே ரொம்பவுமே குறிப்பறிந்து செயல்படக்கூடியவங்க. இதெல்லாம் இவங்க வந்து கொஞ்சம் நுட்பத்திறன் வாய்ந்தவங்க தான். சுய சம்பாத்திய வகையிலும் சரி, பூர்வீக சொத்துக்கள் வகையிலும் சரி, இவங்களுக்கு சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள் ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய வகையிலே அமையும். பொதுவாக இவங்க தங்களுடைய அந்தஸ்து கௌரவத்தை காட்டும் விதத்தில் இந்த சொத்து சுகங்கள் வாகன ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் யூனிக்னஸ்னோட செயல்படுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு கலை நய உணர்வோடு செயல்படுவாங்க. இல்லைன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக செயல்படுவாங்க. ஏதாவது ஒரு வகையில் தன்னை தனித்துவமாக காட்டிக்கொள்ளக்கூடிய வகையில் இந்த சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களை செயல்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லை, நார்மலாகவே இவங்க வாங்கக்கூடிய பொருட்கள் வீட்டுக்காகட்டும் இவங்களுக்காகட்டும் இவங்க யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள், ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ், இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக இருப்பாங்க. ஸோ நார்மலாகவே இந்த சொத்து சுகங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அது சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு சாதகத்தன்மைகள் அப்படிங்கிறதும் இருக்குது. சுய ஜாதகமும் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா இது சார்ந்த விஷயங்களை ஒரு அபரிவிதத்தன்மையவே எதிர்பார்க்கலாம். ஸோ ஓவராலாக இந்த கடகராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க இன்றைய காலகட்ட நிலையில் எல்லா விஷயங்களுக்குமே எதற்கும் சலித்தவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளில் தான் இவங்களுடைய வாழ்வு அவதாரம் அமையும். பட் அவங்களுக்கு கிடைத்த அந்த வாழ்க்கையை எந்த விஷயத்திற்காக எப்படி அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து அவங்களுடைய நிலைகளில் மாறுபாடுகள் உண்டாகிக்கிட்டு இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.